ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு கிடச்சிதுங்க. பனங்கிழங்கு கிடச்ச இந்த சீசனில் கண்டிப்பாக விடக்கூடாது. நம்ம வந்து வேக வச்சு கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா இதில் அவ்வளோ சத்துக்கள் அடங்கி இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை தருதுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்டது சொல்லலாங்க. அந்தளவுக்கு இதில் வந்து அதிக சத்து இருக்குது. இந்த மாதிரி இந்த சீசனில் வந்து பனங்கிழங்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இன்றைக்கி பாருங்கள், கிடைச்ச பனங்கிழங்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வேக வைக்க போகிறேன் குக்கரில். முதல்ல தோலை வந்து நல்லா நல்லா சூப்பராக ச சுத்தம் பண்ணிக்கணுங்க. ஒன்று விடாமல் நல்லா ச தோலை வந்து முழுசாக எடுத்துடணும். இங்கே பாருங்கள், நான் நீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு அதெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. அடியில் இருக்கிற வேர் மேலே இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா வெட்டிட்டோம்னா பார்க்குறக்கு நல்லா சுத்தமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறேங்க. குக்கரில் வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்ச கிழங்கியெல்லாம் உள்ளே வச்சிடலாம். இப்படி குக்கரில் வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லா கிழங்கையும் உள்ளே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். இது குக்கரில் வேக வைக்கும்போது அதுங்க நல்லா கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து கல்லுப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும். இதுக்கு வந்து த நல்லா அந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ரெண்டு கப்பு நல்லா ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா விசில் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் விட்டா தான் நல்லா சூப்பராக வெந்து வரும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள், மூடி போட்டாச்சு. ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுறலாங்க. இப்போ வந்து நல்லா விசில் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு ஏழு எட்டு விசில் விட்டேன், போதும். இது நல்லா வெந்திருக்கும். வெயிட் ரிலீஸ் ஆனப்புறம் பார்த்திங்கன்னா நீக்கி பார்த்தா நல்லா பழமாட்டம் சூப்பராக பூ போல் வெந்து போச்சுங்க. நம்ம பனங்கிழங்கு அப்படியே வாசம், வீட்லேயே வாசம் சூப்பராக இருக்குது. வீடு ஃபுல்லாக அடிக்கிது வாசம். பார்க்குறக்கே எப்போ சாப்பிடணும் போல் தோணுது. தண்ணியெல்லாம் வடித்து வச்சிட்டேன். நல்லா ஆவி பறக்க பறக்க சுட சுட கிற நம்ம பனங்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டாக உரித்து அந்த நாரெல்லாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் நம்மளே நாரை வந்து எடுத்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.